Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து seeman வருண்குமார் இந்த சண்டையை பற்றி ஏற்கனவே பேசணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு காவல்துறை அதிகாரிக்கும் அரசியல்வாதிக்குமான தனிப்பட்ட ஒரு முரண்பாடாக என்னுடைய வாழ்க்கையில் இதான் முதன்முறை பார்த்தேன். இந்த மாதிரி விஷயம் நடக்குது. இப்போ கிட்டத்தட்ட அவருக்கு பதவி உயர்வு வேற பெற்றிருக்கிறார். அவர் நான் வழக்கு போட்டிருக்கேன், என் மனைவி பற்றியும் குடும்பத்தை பற்றியும் பேசுனால வழக்கெல்லாம் போட்டிருக்கிறேங்கிறாரு. அப்புறம் இன்னும் நிறைய செய்திகள்லாம் சொல்கிறாரு. என்கிட்ட சமாதானம் பேசுவதுக்கு வந்து அவர் ஒரு தொழிலதிபர் அனுப்புனார் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள் போயிருக்கு. seeman தரப்புல இருந்தும் வழக்கு போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இது எப்படி போகும், எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு அரசியல்வாதி, ஒரு அதிகாரி, இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது கொஞ்ச நாள்ல தீந்துரும். ஆனால் இது தொடர் கதையாகவே போயிட்டு இருக்கு. நேற்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு varun kumar ips. அதில் சொல்றாரு, இந்த மாதிரி மேடையில் வந்து புலி மாதிரி கர்ஜிக்கிறாரு, ஆனால் மேடைக்கு கீழே வந்து எலி மாதிரி பம்புறாரு. ஒரு பிரபல தொழிலதிபரை வச்சு என்கிட்ட வந்து இது சமரசம் பேசுறதுக்காக தூது விட்டாரு. நான் வந்து சன்கிளாஸ் போட்ட ஒரு காரில் வர்றேன், சந்திப்போம்னார், நான் மறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் என் மனைவியும் இன்னும் அந்த வீடியோலாம் கூட சோசியல் மீடியாவில் இருக்குது. ரொம்ப ஒரு கீழ்த்தரமான விமர்சனங்களை வச்சுட்டாங்க. மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய என் மனைவி, என் மகள்லாம் கூட ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். நான் வழக்கு போட்டிருக்கின்றேன். அவங்க தரப்புலேருந்து வழக்கு போட்டிருக்காங்க. இரண்டு தரப்புலையுமே இவர் செய்வது, இவர் தரப்புலேருந்து ஒரு வாதத்தை சொல்கிறார். அவங்க தரப்புல இருந்து அது இல்லைன்னு மறுத்து அவங்களும் வழக்கு போட்டிருக்காங்க. இரண்டு தரப்பு வழக்குகளும் இருக்கு. இதை சம்பந்தமாக தான் நேற்று அவர் பதவி உயர்வு பெற்ற பிறகு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல இப்படி ஒரு சம்பவத்தை சொல்றார். சமாதானம் பண்ணுவதற்காக என்கிட்ட வந்து தூது அனுப்புனாரு அப்படின்னு. இது அவங்க தரப்புல சொல்ல, அந்த varun kumar ips தரப்புல நேற்று அவர் சொல்லப்பட்ட தகவல். ஒன்றும் இவங்க வந்து அதை மறுக்கவோ இல்லை அதை வந்து ஆதரிச்சோ அதை பற்றி இது ஒன்றும் அவங்க வந்து பேசலை. அது இன்னும் உண்மையா பொய்யான்னு கூட அவங்க இதை பற்றி ஒன்றும் கிளாரிஃபை பண்ணல. இந்த சம்பவம் தான் அரசியல்வாதிகளுக்கும் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பல்வேறு மாவட்டங்களில் எஸ்பியா இருந்திருக்கிறேன், திருவள்ளூர்ல இருந்திருக்கிறேன், நாகப்பட்டினத்துல இருந்திருக்கேன், ராமநாதபுரத்துல இருந்திருக்கேன், பல்வேறு மாவட்டங்கள்ல இருக்கு, எல்லா அரசியல் கட்சிகளோடையும் நெருக்கமாக தான் இருந்திருக்கிறேன், யாருக்கும் தனிப்பட்ட முறைலாம் கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தை வந்து நான் சட்ட ரீதியாக தான் நடவடிக்கை எடுத்தேன். சட்ட ரீதியாக நான் நடவடிக்கை எடுத்தேன். எனக்கு வந்து இந்த தனிப்பட்ட முறையில் ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணிட்டு வெளிநாடுகள்ல இருந்து எல்லாம் வந்து இது பண்ணுறாங்க. அவங்க எல்லாத்தையும் நான் ட்ரேசர் பண்ணிட்டோம், யார் யார் எங்கெந்த நாடுகள் இல்லை வெளிநாடுகள்ல இருந்து ஃபேக் ஐடியில் பண்ணுறாங்க, இவர்களுடைய ஆதரவாளர்கள்ன்ற தமிழர்கள் வெளிநாடுகள்ல இருந்து ஃபேக் ஐடியில் பண்றாங்க, அதெல்லாம் கூட நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், எல்லாத்தையும் நான் கோர்ட்டில் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு அவர் தரப்புல சொல்றாரு.
வெளிநாட்டிலேருந்து பண்ணவங்க யாரு? இல்லை பண்றவங்க யாருன்னு ஓ ஆதரவாளர்கள் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஃபேக் ஐடியில் ஏதாவது வந்து.
இவர் என்ன சொல்றாரு, ஒரு கட்சின்னு இருந்தால் அதுக்கு ஆதரவாளர்கள் பல பேர் இருக்கத்தான் செய்வாங்க, அது யாராவது கோபத்தில் போனால் கட்சி நிர்வாகம் பொறுப்பாகுமா அப்படின்னு இவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. ரெண்டு தரப்புல நடக்கக்கூடிய விஷயம்தான். ஒரு அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கும் ஒரு கட்சிக்கும், தனிநபர் கூட கிடையாது, ஒரு கட்சிக்கும் இந்த மாதிரியான மோதல்ங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே அது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா இருக்காது.
ஆனா அவரும் விடுற மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு பதவி உயர்வு பெற்றுட்டாரு, அடுத்த கட்டத்துக்கு என்ன, அவர் இந்த விவகாரத்தை விடுற மாதிரி இல்லை.
இல்லை அவர் கடந்து போயிருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
காவல்துறை அவரு
ஆமா, ஏன்னா அவர் ஒரு உயர் பதவி வந்துட்டாரு, சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்துட்டாங்க, கோர்ட்ல வழக்கு இருக்கு, ரெண்டு பேர் தரப்புலையுமே கோர்ட்ல வழக்கு இருக்கு, ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வந்திருக்கிறாருன்னு அவர் சொல்றாரு. அப்படிங்கும் போது இந்த விஷயத்தை முடித்து விட்டு அடுத்தடுத்த வேலைகள் நிறைய இருக்கு இல்லையா, அடுத்து திரும்பவும் தொடர்ந்து செஞ்சாங்கன்னா நம்ம அதை பத்தி கண்டிக்கலாம், அதை பத்தி பேசலாம், அடுத்த ஆக்ஷன் என்ன எடுக்கலான்னு. ஆனால் அவர் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறார். அவர் தரப்புல சொல்லக்கூடிய விஷயம், என்னுடைய மனைவி குழந்தையில என்ன பண்ணுச்சு, எங்க அப்பாவில் என்ன பண்ணாரு, இன்னைக்கு வரைக்கும் அந்த வீடியோலாம் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் அந்த போட்டோஸ்லாம் இருக்கு, நீக்கல அப்படிங்கிறாரு.
அந்த வீடியோ ஒன்றும் நீக்கலையா?
இன்னைக்கு வரைக்கும் வீடியோ இருக்கு, போட்டோ இருக்கு, மார்பிங் பண்ணப்பட்டிருக்காங்க, பெண்கள்னு கூட பார்க்காம என்னுடைய குழந்தைகளாம் கூட ரொம்ப தப்பாலாம் போட்டிருக்கிறாங்க, நான் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், என்னுடைய சர்வீஸில் நான் இப்படி பார்த்தது இல்லைங்கிற மாதிரி அவருடைய தரப்பை சொல்றாரு. பட்டு இது இப்படியே போச்சுன்னா இரண்டு பேருக்குமே அது ஆரோக்கியமான விஷயமா இருக்காது.
ஆனா இப்ப seeman தரப்பு விட்டுறலாம்னு நினைக்கிறாங்களா? seeman தரப்பு அவங்க இறங்கி சமாதானத்துக்கு வராங்க, விட்டுரு விட்டுரு.
அதான் சமாதானம் வந்திருக்காங்களே, சமாதானத்துக்கு வந்துருவோம், முடிச்சு விட்டுருவோம் இந்த பிரச்சனையை, தொடர்ந்து யாரும் போக வேணாம். என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு பதவியில் இருக்கிறாரு, அந்த ஒரு மாவட்டத்தில் இருந்தார், இப்போ உயர் பதவி அடைஞ்சிருக்கிறாரு. கட்சி நிர்வாகிகள் எல்லாருக்குமே அது ஒரு பிரச்சனை தானே, அது ஒரு முடிவு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இவர் விடுற மாதிரி இவர் இல்லை,
இவர் ஒரு மாதிரி நான் விட மாட்டேங்கிறாரு.
நம்ம அந்த அளவுக்கு நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறார்.
இப்ப அவர் என்ன சட்ட ரீதியா அவர் என்ன பண்ண முடியும்? இப்ப அவங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்கல்ல, அவங்க மன்னிப்பு கேட்கல.
இல்லை கேட்கல, மன்னிப்பு கேட்பதற்காக ஒருத்தர் ஒரு தொழிலதிபர் மூலியமா ஒரு தூது விட்டாரு, மறைமுகமா முடிச்சுக்கலாம் மாதிரி ஒரு காம்ப்ரமைஸ் வந்திருக்காங்க போல.
சரி, அதாவது மறைமுகமா, நேரடியா எதுவும் வேணா முடிச்சுக்கலாங்கிற மாதிரி அவங்க போறாங்க. சரி சரி,
அது இவர் வந்து அதை மறுக்கிறார், வேணாங்கிறாரு. அதையும் பொது வழியில சொல்லிட்டார். அதையும் பொது வழியில சொன்னதுதான் இப்போ ஒரு விவாதமா போயிட்டு இருக்கு. இது சட்ட ரீதியாகனா அவர் என்ன சொல்றாரு, இந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் பல்வேறு நாடுகள்ல இருந்து, கனடால இருந்து, சிங்கப்பூர்ல இருந்து, மலேசியால இருந்து ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி என்னையும் என் குடும்பத்தையும் பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க அப்படிங்கிறதான் வழக்கு. ஆனால் இவங்க தரப்புல இருந்து ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க, அது நாங்கள் இல்லை, யாரோ ஆதரவாளர்கள் எங்கள் பேரை யூஸ் பண்ணாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும்னு இவங்க தரப்புல இருந்து
நாம் தமிழர்ல இருந்து அவர் குறித்து, அவர் மனைவி குறித்து, அவர் சாதி குறித்து பேசுனது எதுவுமே நாங்க கிடையாதுட்டாங்களா?
நாங்கள் கிடையாது அப்படின்னு மறுத்து அது யாரோ ஆதரவாளர்கள் பண்ணியிருப்பாங்க, அது கட்சி நிர்வாகம் என்ன செய்ய முடியும்னு இவங்க தரப்புல இருந்து ஒரு வழக்கும் போட்டிருக்காங்க.
சரி, அது கட்சியில் உறுப்பினரா இல்லாம எங்க மீது அன்பு கொண்ட யாரோ ஒருத்தர் பண்ணிட்டாங்க.
யாரோ பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற தரப்புல இவங்க ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு, அது நீதிமன்றம் பார்த்து தான் அது முடிவு செய்யணும். இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இவர் அந்த ரொம்ப பெரிய காயப்பட்டிருக்கிறாருங்கிறது தான் தெரியுது. அவர் பேசின விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப ஒரு பெரிய காயப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறதா தெரியும்.
நாம் தமிழர் போட்ட வழக்குல இவர் மீது எந்த வழக்கும் இல்லை, நாங்க செய்யவே இல்லைன்னு சொல்லி வழக்கு போட்டுருக்கோம்.
அவங்களுடைய கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இப்போ நான் இவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார், பதில் கொடுத்துருக்காங்க.
இதுக்கு பதில் இவங்க போட்ட வழக்கு.
பதிலுக்கு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு.
ம். அதாவது நாங்க ஒண்ணுமே செய்யாம எங்க மீது ஏன் இது பண்றீங்கிறாங்க.
அவதூறு பண்ணுறீங்க, கட்சி நிர்வாகிகள் மீது அவதூறு பண்ணுறீங்க, வழக்கு போடுறீங்க அப்படின்னு இவங்க தரப்புலன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அவர் தரப்புல இருந்து சொல்கிறாங்க, பண்ண ஆதாரம் இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் வந்து இது எடுத்திருக்கிறோம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கோம், எல்லாருமே வீடியோஸ் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 3 பென்ட்ரைவ் அளவுக்கு உள்ள ஃபுட்டேஜ் நான் கொடுத்துருக்கேன் கோர்ட்டில் அப்படிங்கிறார் இவர்.
ம். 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 ம்.
ஆனால் அது நீதிமன்றம் தான் அதை முடிவு பண்ணும்.
ம். அவர்கள் தரப்புல ஒரு வாதம் தொடர்ந்து வைக்கப்படுவது, இந்த மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரி குறித்து, அவர் மனைவி குறித்து நாங்கள் பேசணும், அவர் சாதி குறித்து பேசணும்னு சொல்லி எங்கள் மீது வழக்கு, விமர்சனங்கள், குற்றச்சாட்டு வருதே, எங்கள் அலைபேசியில் இருந்து எங்களுக்கான தகவல்கள், நாங்கள் உள்கட்சி விவகாரமாக பேசிய விஷயங்கள், குறிப்பாக உங்களுக்கு இந்த காளியம்மா விவகாரம் கூட அவர் பேசின தகவல்கள், அந்த வாய்ஸ் ஓவர், அந்த ஆடியோ ரெக்கார்டிங், இதெல்லாம் எப்படி போலீஸ்க்கு உளவுத்துறைக்கு போச்சு? இது ஒரு நாகரிகம் இல்லை இல்லையா? எங்கள் கட்சிக்குள்ளே நான் கட்சிக்காரனை திட்டுறது, பாராட்டுறது, அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்தினார் பிசுறு அப்படின்னு இந்த மாதிரிலாம் வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினார்ல, இதையெல்லாம் எடுப்பது தான் உளவுத்துறையோட ஒரு வேலையா? நாம் தமிழர் கட்சியில் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கட்சிகளும் இந்த மாதிரி 1000 இருக்கும். இதை எடுத்து உளவுத்துறை போகுதுன்னா அப்ப இவர் இந்த மாதிரி வேலையை செஞ்சார் இல்லையா? இதை பத்தி நீங்க பேசுவதில்லை, இதை பத்தி ஊடகங்கள் பேசுவதில்லை, எங்களுடைய செல்போன்ல நாங்க பேசின சீக்கிரட்டான விஷயங்கள் இப்படி வெளியே போச்சு, இதை பத்தி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இல்லை, அது உளவுத்துறை தான் எடுத்துச்சாங்கிறது யாருக்கு தெரியும்? உறுதியாக சொல்ல முடியாது இல்லையா? ஆதாரம் யாராவது லீக் பண்ணியிருக்கலாம் இல்லையா?
நாம் தமிழர்காரங்களே எடுத்து வந்திருக்காங்களே. ஓ ஓ ஓ.
ஒரு கட்சி நிர்வாகிகளோட பேசுறது முரண்பட்டு முரண்பட்டு நீங்கள் டெய்லி கூட்டம் கூட்டமாக போகிறாங்க இல்லையா? அப்படி போன ஆட்கள் யாராவது லீக் பண்ணிருக்கலாம்ல.
ம் ம்.
திருச்சி சூர்யா நிறையா வீடியோ ஆடியோ போடுறாரு, அவருக்கு எப்படி போச்சு? அதில் ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா உங்களுக்கு? இப்போ உளவுத்துறை எங்களுடைய ஃபோனை வந்து அரெஸ்ட் பண்ணுறப்ப எடுத்தாங்க, அதுல இருந்த வீடியோ ஆடியோ தான் எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு இவங்க தரப்பு சொல்கிறாங்க, குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதுக்கு ஆதாரம் என்ன இருக்குது? நிறைய ஆடியோ வீடியோக்கள் வருது. ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு நிர்வாகிகிட்ட பேசுகிற ஆடியோ வருது, ஒரு நிர்வாகி திட்டுற ஆடியோ வருது, அப்புறம் 2 பேர் கட்சிக்குள்ளே பேசிட்டு இருக்க ஆடியோ வருது. சரி, இதை ரெக்கார்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இதை ட்ரேஸ் அவுட் பண்ணி எடுத்திருந்தா கூட உளவுத்துறை
அது ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும்.
கண்டிப்பா. இப்போ அந்த நீங்கள் பேசுறத நான் ஒட்டு கேட்கறது ஒன்று, அதை ட்ரேஸ் அவுட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அதை வெளியிடுறது ஒன்று. நீங்களே ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா என்ன செய்ய முடியும்?
இல்ல, இப்ப இது வந்து ஒட்டு கேட்கப்படல, அந்த போன்லயே ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ரெக்கார்ட் ஆகிருக்கு, அது லீக் ஆகிருக்கு, அவ்வளோதான்.
ஓகே.
இது ஒட்டு கேட்கல. இது ஒட்டு கேட்கறதுனா நீங்கள் நானும் பேசிட்டு இருக்கிறத தெரியாமல் மூணாவது நபர் வந்து அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை ரிலீஸ் பார்க்கறது ஒட்டு கேட்கறது. இப்போ நீங்கள் நானும் பேசுறது நானும் நீங்களும் ரெக்கார்ட் பண்ணால் அதை யாரோ ஒருத்தர் தானே ரிலீஸ் பண்ண முடியும். அது இவங்க தரப்பு சொல்கிறாங்க, போலீஸ் தரப்பில் எங்கள் ஃபோனுங்கள்லாம் வாங்கினப்ப அதை லீக் பண்ணுறாங்க அப்படின்றாங்க. அப்படின்னா நிறைய ஆடியோ வீடியோ வருது. உங்கள் கட்சி நிர்வாகியோட ஒரு பேசின ஆடியோ வீடியோ வருது, மற்ற மற்ற நிர்வாகிகளோட பேசின ஆடியோ வீடியோலாம் வருது. இப்போ சாமி நேற்று கூட ஏதோ ஒரு ஆடியோ போயிட்டு இருக்கு. ஒரு நிர்வாகி ஏதோ ஒரு நாம் தமிழர் நிர்வாகி ஒருத்தர் வந்து கட்சியை விட்டு போயிட்டாரு, அவர் அப்படி இப்படின்னு நேற்று கூட ஒரு ஆடியோ போயிட்டு இருக்கு.
நாம் தமிழர் நிர்வாகி seeman பேசுனதா?
seeman அவர்கள் வந்து ஒரு நிர்வாகி இந்த மாதிரி கட்சியை விட்டு வெளியில் போயிட்டு தவறாக பேசிட்டு இருக்காரு, அவரை கண்டிச்சு வைக்கிறங்கிற மாதிரி கடுமையான வார்த்தையை சொல்லி பயன்படுத்துறாரு. அப்போ அந்த ஆடியோ யார் ரிலீஸ் பண்ணா? இப்போ ஒரு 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 ஃபோனை, ஒருத்தர் இருக்கிற ஃபோனை நீங்கள் எடுத்து அதை வந்து உளவுத்துறை வெளியில் எடுத்து அப்படின்னா தொடர்ந்து வருதே, தொடர்ந்து இந்த மாதிரியான ஆடியோக்கள் அடிக்கடி வர்றதுங்கிறது அப்போ நிர்வாகிகளே ரெக்கார்ட் பண்ணுறாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல. அது நீங்கள் தான் அதை ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். உங்களுக்கு நிர்வாகிகள்கிட்ட பேசுறது ரெக்கார்ட் போட்டிருக்கீங்கன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் தான்
கூடயே இருக்கியே சவாலுக்கிற மாதிரி கூட யார் இருக்கான்னு கவனிங்க.
யார் இருக்கான்னு தெரியல. இப்போ என்னன்னா ஒரு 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 கூட்டம் கூட்டமாக வெளியில போகிறாங்க. போகிற ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு அதை வந்து லீக் பண்ணிடுறாங்க, சோசியல் மீடியாவில் போடுறாங்க, ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இப்போ நேற்று ஒரு ஆடியோ வந்து அந்த ஆடியோ வந்து யார் ரிலீஸ் பண்ணா? நேற்று வந்து அவர் நாம் தமிழர் seeman அவர்கள் வந்து ஒரு ஒரு நிர்வாகியை வந்து இந்த மாதிரி கட்சியை விட்டு போயிட்டான், தவறாக எழுதிக்கிட்டு இருக்கிறான், அவனை கண்டிச்சு வைக்கணும் ரொம்ப கடுமையாக சொல்கிறார். அந்த ஆடியோ சமூக வலைதளங்களில் போயிட்டு இருக்கு. அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணது யாரு? அப்போ இவங்களே தான் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஒருவேளை இவங்கள்ட்ட இருந்து எடுக்கப்பட்ட அந்த ஃபோன்ல இருந்து யாராவது உளவுத்துறை லீக் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஆதாரத்தோடு நீங்கள் வழக்கு போடலாமே. உங்கள் சைட்லேருந்து ஒரு அட்வொகேட் டீம்லாம் வச்சுருக்கீங்க, லீகலாக எல்லாமே இருக்குது, அதை நீங்கள் சட்ட ரீதியாக அனுபவிக்கலாமே.
இப்ப அவர் வந்து வெளிப்படையா பிரஸ்ட வந்து அருண்குமார் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்னிடம் சமாதானம் பேச ஒரு தொழிலதிபர் அனுப்புனாரு அப்படிங்கிறாங்க. யார் அந்த தொழிலதிபர்?
அதை பற்றி அவர் சொல்லலை.
இல்ல, அவர் அந்த தொழிலதிபர் பேரை சொல்லல. இப்ப seeman தரப்பு அப்படி இல்லைன்னு மறுத்திருக்காங்களா இதுவரையும்?
இல்லை, இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும்
யார் அந்த தொழிலதிபர் சொல்லு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இது வரைக்கும் இல்லை.
இல்ல அவங்க அப்படி கேட்டிருக்காங்களா? இல்ல.
இன்னைக்கு இப்போ நான் பேசிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம், அதுக்கு அனுமதி தரல அப்படின்றாங்க.
அது அண்ணா யூனிவர்சிட்டி அந்த ஆமா.
ஆமாம், ஆர்ப்பாட்டம் போலீஸ் தரப்புல இருந்து நாளைக்கு நியூ இயர் பந்தோபஸ்துக்காக போலீஸ் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க.
ம்
இப்போ இந்த நேரத்தில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணீங்கன்னா எங்களால் பந்தோபஸ்து கொடுக்க முடியாது, தேதியை தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லி இதை கேன்சல் பண்ணிட்டாங்க. தடை மீறி ஆர்ப்பாட்டம், அதை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சாயங்காலத்தில் விட்டுருவாங்க. இதுதான் இப்போ நடந்திருக்கு.
ம்
அப்போ பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட இதை பற்றி, இந்த சம்பவம் பற்றி எதுவுமே பேசல, மறுக்கவோ இல்லை அதுக்கு விளக்கமோ கொடுக்கவே இல்லை.
ம்
அந்த தொழிலதிபர் யாருன்னு சொல்லலை, இல்லை அது சம்மந்தப்பட்ட எதுவுமே விளக்கம் கொடுக்கல.
ம்
ஒருவேளை நீ அடுத்து கொடுக்கலாம் இது சம்மந்தப்பட்ட விளக்கம்.
ம்
ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு ஒரு கட்சியினுடைய தலைவர் மீது ஒரு போலீஸ் ஆஃபீஸர், IPS officer ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறப்ப அதுக்கு அடுத்த கட்டமாக அவங்க விளக்கம் கொடுப்பாங்க.
ம். ஆமா. இப்ப தொழிலதிபரும் அவர் சொல்லியிருக்காரு, அதை அவங்க இன்னும் மறுக்கணும். ஏன்?
இல்லை, அது விளக்கம் கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது கொடுக்கறதுக்கு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் இருக்கிறதுனால நாளைக்கு ஏதாவது பற்றி ஏதாவது பேசுவாங்க, இல்லாட்டி இதை பற்றி கடந்து போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
ம்.
கண்டிப்பா ஒரு காவல்துறைக்கும் ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு அரசியல் கட்சிக்கும் நடக்கின்ற சண்டைங்கிறது தமிழ்நாடு அரசியல் காணாத ஒன்று.
ஆமாம், இல்லை அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் சண்டை நடக்கும். டிஎன் சேஷனாக இருக்கட்டும், தேர்தல் ஆணையருக்கும் ஒரு முதலமைச்சருக்கும் உள்ள சண்டையாக இருக்கும், ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸரை ஆசிட் வீசின சம்பவம்லாம் நமக்கு தெரியும், தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அது நேரடியாக அரசாங்கத்துக்கும் அதிகாரிக்குமா இருக்கும், அரசாங்கத்துக்கும் ஒரு அதிகாரிக்கும் உள்ள சண்டையா இருக்கும். ஒரு நேர்மையான அதிகாரியா இருப்பார், பணிந்து போகக்கூடிய அரசாங்கத்துக்கு பணிந்து போகக்கூடாதவர் இருப்பார். அப்போ அந்த அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. நம்ம ஒரு காலகட்டங்களில் பார்த்தோம், ஆசிட் அடித்த கலாச்சாரத்தை பார்த்தோம், டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, அவர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு கல்லை விட்டு எறிஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. ஒரு கட்சிக்கும் ஒரு அதிகாரிக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கு இப்போ. அது யார் இவரும் அதை வந்து அந்த முடிவு கொண்டு வர விடுற மாதிரி இல்லை, அவர்களும் அதை தொடர்ந்து போயிட்டே இருக்கிறாங்க.
பார்ப்போம் இது எப்படி போய் முடிய போகுதுன்னு. ஆனால் எதுவாக இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சியோ ஒரு அதிகாரியோ ஒரு காவல்துறை அதிகாரியோ மக்கள் நலன் அப்படிங்கிற அந்த அடிப்படையை நோக்கி நகர்வது தான் சரியா இருக்குமே ஒழிய, தனிப்பட்ட முறையில் ஒரு அரசியல்வாதியும் போய் போலீஸ்காரரை திட்டுறது, போலீஸ்காரர் இந்த மாதிரி போகிறது மக்கள் சேவையிலிருந்து தள்ளி பாதிப்பு வரக்கூடிய விஷயமா இருக்கும்.
ஆமா, அவருக்கும் பாதிப்புக்கு ஏற்படும்.
அதனால இந்த மாதிரி விஷயங்கள் இனி தொடரக்கூடாது. எந்த கட்சிக்கும் எந்த காவல்துறை அதிகாரிக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது, தொடரக்கூடாது. அதே சமயம் இப்படி செய்தால் இது
இல்லை, எல்லா கட்சிகளும் இந்த நேரத்தில் தன்னுடைய ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், சமூக வலைத்தளங்களில் கண்ணியத்தோட பதிவிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த பதிவு பண்ணணும். இந்த விஷயத்தை உதாரணமாக எடுத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த உதாரணம், ஒரு அரசு அதிகாரியை, உயர் பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரியை நீங்கள் தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணதுனால அவர் மிகப்பெரிய கோபத்துக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி தன் குடும்பம் குழந்தைகள்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்றார். இது அரசு அதிகாரி, உயர் பதவியில் இருக்கிறவர். சாமானியன் ஒருத்தன் ஒரு பதிவு போட்டான்னா அவனை வந்து எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்த விமர்சனம் எல்லா கட்சியிலுமே பண்றாங்க, எந்த கட்சியும் குறைவால இல்லை. அப்போ இந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வந்து கண்ணியமாக நடந்து கொள்ளக்கூடிய அறிவுரைகளை எல்லா கட்சியும் சொல்லணும்.
எல்லா கட்சியிலும் பண்ணணும், யாரையும் இழிவுபடுத்தக்கூடாது.
நீங்க விமர்சனம் விமர்சனம் பண்ணுங்க,
ஒரு காவல்துறை அதிகாரியை விமர்சிச்சது ரொம்ப தப்பு. சாமானியரை விமர்சிக்கிறதுமே தப்பு.
எல்லா கட்சிக்கும் சொல்றேன்.
ஊடகவியலாளரை விமர்சிக்கிறாங்க, பத்திரிகையாளருக்கு அடி,
ஆமா, அவன் பேரை கேட்டுட்டு அவன் என்ன ஜாதி என்ன மதம், நீ யாருன்னு தெரியும் எனக்கு, நீ 200 ரூபாயா, நீ சொம்பா, நீ வந்து காவியா, ஒவ்வொருக்கும் ஒரு பேரு அடையாளம்.
என்ன மதம், இதெல்லாம் நிறைய நடக்குது.
நீ அவன் என்ன சொல்ல வர்றாங்கிற கருத்தை விட்டுட்டு அவனுக்கு தனிப்பட்ட தாக்குதல்ங்கிறது நீ சமூக வலைதளங்கள்ல அதிகமா போயிடுச்சு. அதனுடைய உச்சம் தான் இன்னைக்கு varunkumar ips கண்டது. இது எல்லா கட்சிகளையும் இதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறது நல்லது.
கண்டிப்பா இந்த விவகாரத்தில் நாம் எப்படி அணுக வேண்டும், ஊடகங்களுடைய பங்கு என்ன, அடுத்த ஒரு சமூகத்தை நேசிக்கக்கூடியவராக இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாமல் எப்படி கொண்டு செல்ல வேண்டும்ங்கிற அந்த பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சுக்கேன். கரெக்ட்.